நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் நாற்பத்து நான்கு தொடக்கம் ஐம்பத்து ஒன்று. அக்காலத்தில் இயேசு யூதர்களை பார்த்து கூறியது, என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தாலொழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். கடவுள் தாமே அனைவருக்கும் கற்றுத் தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடம் இருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர். கடவுள் தாமே கற்றுத்தருவார் என்பதில் இருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடம் இருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர். வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர். உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த இந்த உணவே. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். சிந்தனை. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். இயேசுவின் இந்த போதனை அந்த மக்களின் உணர்வுகளை தூண்டிவிடுவதாக அமைகின்றது. இதனால் அந்த மக்கள் இயேசுவை ஏளனமாக பார்க்க தொடங்குகின்றனர். இந்த மக்களே உணவுக்காக இயேசுவை தேடி வந்தவர்கள். நானே விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உணவு என்று இயேசு கூறியது அவர்களை அவருக்கு எதிராக முணுமுணுக்க வைத்தது. ஆயினும் இயேசு இன்னும் தெளிவாகவும் ஆழமாகவும் தொடர்ந்து பேசுகின்றார். விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த அந்த உணவு எனது சதையே, இதை உண்பவர் என்றுமே வாழ்வர் என்கிறார்.
இந்த வார்த்தைகளுக்கு அந்த மக்களோடு நாங்கள் இணைந்திருந்தால் எவ்வாறு பதிலளித்திருப்போம்? சில வேளைகளில் அல்லது பெரும்பாலும் அந்த மக்களைப் போலவே ஏளனமாக நோக்கியிருப்போம், முணுமுணுத்திருப்போம். இயேசு தாமே விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உணவு என்பதும், அந்த உணவு தமது சதையே என்பதும், அது உலகுக்கு வாழ்வளிக்கிறது என்பதும் புதுமையான ஆச்சரியமான போதனை என்பதில் சந்தேகமில்லை. சிலர் இதற்கு பலமாக எதிர்வினையாற்றியிருப்பர், சிலர் அலட்சியமாக இருந்திருப்பர், இன்னும் சிலர் முற்றிலும் மாறுபட்டு எதிர்வினையாற்றியிருப்பர், வேறு சிலர் அதனை முழுமையாக விளங்கிக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் நம்பிக்கை என்ற கொடையை பெற்று அவரது வார்த்தைகளை நம்பியிருப்பார்கள். இவர்கள் விண்ணில் இருந்து இறங்கி வந்த அந்த உணவை உண்ண வேண்டும் என்றும் இருப்பார்கள். தொட்டு உணரக்கூடியதும் கண்களால் பார்க்கக்கூடியதுமான தேவனற் கருணை இறைமகன் இயேசுவின் உடலும் இரத்தமும் ஆன்மாவும் அவருடைய தெய்வீகமும் என்பதை நம்பிக்கை என்ற உள்ளார்ந்த கொடையின் மூலமாகவே நம்ப முடியும். வேறு எவ்வாறு இதனை நம்ப நம்பலாம்? இன்றைய நற்செய்தி வார்த்தைகள் தேவனற் கருணையில் உண்மையாகிவிட்டன என்பதை வேறு எவ்வாறு நம்பலாம்? தேவனற் கருணையை பெற்றுக்கொள்வது நித்திய வாழ்வுக்கான பாதையா? நம்பிக்கை என்ற கொடையே தேவனற் கருணையை விளங்கிக் கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் நம்புவதற்கும் உண்பதற்கும் பருகுவதற்குமான ஒரே ஒரு வழியாகும். நானே விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உணவு, இந்த உணவு எனது சதையே, இது எப்போதும் வாழ்வளிக்கும் என்ற இயேசுவின் வார்த்தைகளை இன்று தியானிப்போம். இந்த உண்மையை நாங்கள் எந்த அளவுக்கு நம்புகின்றோம்? இயேசுவின் இந்த போதனையின் நிறைவு நற்கருணையே என்பதை எந்த அளவுக்கு நாங்கள் புரிந்து கொள்ளுகின்றோம், நம்புகின்றோம் என்பதை கண்டுகொள்வோம். செபம். ஆண்டவரே, நற்கருணையில் எமது நம்பிக்கையை ஆழமாக்க உமது அருளை தாரும். ஆமென்.